இங்கே ஒரு ரேடியோ ஸ்டேஷன் ஓனர்ஸ் எல்லாரையும் ரேடியோல இருந்து வந்த ஒரு ஆவி கொலை பண்ணிடுது. அதுக்கப்புறம் மந்திரக்கட்டு போட்டு அந்த இடத்த மூடிறாங்க. 30 வருஷம் கழிச்சு பார்த்தா ஹீரோவும் ஹீரோயினும் கோஸ்ட் ரைட் டூர்னு பேய் இருக்கிற இடத்த சுத்தி காட்டுற ஏஜென்சில வேலை பார்க்குறாங்க. ஆல்ரெடி இவங்க செட்டப் பண்ணி வச்சிருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போய் பேய் வேஷம் போட்டு காமிச்சு எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்காங்க. கொஞ்ச நாள்ல இது பொய்யான கோஸ்ட் ரைட்னு நிறைய நெகட்டிவ் ரிவ்யூ வர, அப்படி ரிவ்யூ போட்டவங்க எல்லாரையும் அந்த ஏஜென்சி ஓனர் கூப்பிட்டு சிட்டில இருக்கிற 100 பேய் இருக்கிற லொகேஷன் ஒன்று நீங்களே சூஸ் பண்ணி போங்கன்னு சொல்ல, அதுல அந்த ரேடியோ ஸ்டேஷன் நேம் வர இவங்க எல்லாரையும் அங்க கூட்டிட்டு போறாங்க. ஹீரோவும் அவனோட பக்கத்து வீட்டு சின்ன பொண்ணையும் கூட்டிட்டு போறான். அங்க போய் பார்த்தா ஆல்ரெடி நிறைய மந்திரக்கட்டு இருக்கு. ஹீரோ அதை உடைச்சிடறான். ஒவ்வொருத்தரா உள்ள போக அப்ப ஒருத்தன் இங்க பேய் இல்லைன்னு சொல்றான். அப்போ ஹீரோ ரேடியோவை ஆன் பண்ண ட்ரை பண்ண ஆன் ஆக மாட்டேங்குது. சரி கிளம்பலான்னு யோசிக்கும் போது திடீர்னு ரேடியோ ஆன் ஆகி ஒரு ஆவி பேசுது. பயந்து போய் எல்லாரும் வெளியே ஓடி வராங்க. அப்போ இவங்க வந்த கார் எரிஞ்சிருது. ஒரு வழியா எல்லாரும் சேஃபா வந்து சேர்ந்துறாங்க. அடுத்த மறுநாளே இவங்களோட வந்த 2 லொகேஷன் பைலட்ஸ் இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் யார் அடுத்த கொல்ல போறேன்னு இந்த ஆவி ரேடியோல சொல்ல அந்த ஆளையும் காப்பாற்ற முடியாம போகுது. பில்டிங் உள்ள போன ஆர்டர்ல தான் அந்த ஆவி கொலை பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோ அடுத்த டார்கெட் அந்த சின்ன பொண்ணு தான் தெரிஞ்சு ஒரு வழியா போய் அவளை காப்பாத்திரான். அப்போ அந்த சின்ன பொண்ணு அங்கிருந்து எடுத்துட்டு வந்த பர்ஸ்ல இருக்கிற போட்டோவை பார்த்துட்டு ஹீரோ ஹீரோயினுக்கு கால் பண்ணி அன்னைக்கு கோஸ்ட் ரைடுக்கு வந்த எல்லாரையும் அவங்க அங்கிருந்து எடுத்துட்டு வந்த ரேடியோவை எடுத்துட்டு அந்த ரேடியோ ஸ்டேஷன் வர சொல்றான். அப்புறம் இத்தனை நாளா லேடி வாய்ஸ்ல பேசின ஆவி ஒரு ஆம்பளைன்னு ஹீரோக்கு தெரிஞ்சு நீ ஆம்பளையா இருந்தா நேர்ல எங்க முன்னாடி வந்து நில்லு அப்படின்னு சொல்லி ரேடியோவை எல்லாத்தையும் கொளுத்தி போட்டு கத்துறான். இதுல ட்ரிகர் ஆன அந்த ஆவி ஆர்டர் படி கொல்லாம அடுத்து உன்னதான் கொல்ல போறேன்னு வார்ன் பண்ணிட்டு போகுது. இந்த ஆவி யாருன்னு கண்டுபிடிச்சாதான் இதுல இருந்து தப்பிக்க முடியும்னு அதை சம்மந்தப்பட்டவங்களை ஹீரோ தேட ஆரம்பிக்கிறான்.